நீ செல்லும் ஒவ்வொரு திசையிலும் என்னுடைய நிழல் துணையாக வருவதை நீ பலமுறை உணர்ந்திருப்பாய். அப்படி உணர்ந்திருந்ததால் என் மீதான பக்தி உனக்கு அதிகமாக இருக்கின்றது. உன்னுடைய மனதில் நான் இருப்பதால் உன் வாழ்க்கையை பற்றிய பயம் உனக்கு அறவே வேண்டாம். கவலைகளுக்கு பதிலாக சந்தோஷத்தை கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். சுப செய்தி சற்று நேரத்தில் உன்னை வந்து சேரும் என்பதை இப்பொழுது ஆழமாக தெரியப்படுத்துகின்றேன். இன்று நீ என் மீது வைத்திருக்கின்ற இந்த நம்பிக்கை நாளை பெரும் மகிழ்ச்சியை உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கும். பெருமையை உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கும். தடைகளை எல்லாம் வென்ற பிறகு சுகம் சீராகும் அல்லவா? அதுபோல உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்த பிறகு உன்னுடைய மனம் அமைதியை பெறும். ஆனால் எப்பொழுது அத்தனை பிரச்சனைகளும் தீருவது என்று உன் மனதில் கேள்வி எழுகின்றது. கொஞ்சம் சிந்தித்துப் பார். முன்பிருந்த பல பிரச்சனைகள் இப்பொழுது இருக்கின்றதா என்று. அந்த பிரச்சனை தீர்ந்ததல்லவா? ஆனால் அது எத்தனை வேதனையை ஒரு நாள் உனக்கு கொடுத்திருந்தது. ஆனால் அது இப்பொழுது மாயமாகிவிட்டது. ஆனால் வேறொரு பிரச்சனை வந்திருக்கின்றது. இந்த பிரச்சனையும் மாயமாகிவிடும். அதை நினைத்து நீ கவலைப்பட வேண்டாம். எல்லாமே தற்காலிகம் என்று நினைத்து கொண்டால் உன் மனம் இவ்வளவு வலிகளை சந்திக்காது. அதை தான் மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன். உன் மனம் பக்குவம் அடைய வேண்டும். வாழ்க்கையை பற்றிய புரிதல் உனக்கு இருக்க வேண்டும். இழந்ததை நினைத்து கவலைப்படுவது வீணான செயல். வரப்போவது அதை விட சிறப்பானது என்று நம்பிக்கை கொண்டால் அந்த கவலை தீர்ந்துவிடும். உன் மனம் பலவீனமாக இருப்பதை முதலில் நீ மாற்ற வேண்டும். பலம் அதிகரிக்க வேண்டும். உடலிலும் மனதிலும் பலம் அதிகரித்தால், எதையும் தாங்கும் சக்தி கிடைத்துவிட்டால், எதையும் எதிர்கொள்ளும் தெம்பு உனக்குள் இருந்து விட்டால் எல்லாம் சிறியதுதான். என் அருள் உன் வாழ்க்கையில் சுழல ஆரம்பித்து விட்டது. என் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் நல்வாழ்விற்கான மாற்றத்திற்கு வித்தாக அமையும். உனக்கே தெரியாமல் என் அருள் பரிபூரணமாக உன் உடல் முழுவதும் மனம் முழுவதும் இக்கணம் இறங்கியுள்ளது. உன் ஒவ்வொரு முயற்சிக்கும் இனி வெற்றி மேல் வெற்றிதான் பலனாக கிடைக்கும். என் அருள் கிடைத்த இந்த நேரத்தில் சுப செய்தியும் சேர்ந்தே வரும். நீ அதிகமாக எதுவும் என்னிடம் கேட்டுவிடவில்லை. அளவாக கேட்டிருக்கின்ற அந்த அளவாக கேட்டதை கூட நிறைவேற்றாமல் இருப்பேனா? இந்த குருவாகிய உன் சாயி நிச்சயம் உன் உள்ளத்தில் பூரிப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு என்னுடைய அருள்மழை ஒளியாக வந்து வீசும். தொலைத்ததை நீ மீண்டும் பெறுவாய். மலராமல் இருந்த அந்த வாழ்க்கை பூ இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் அழகாக மலர்ந்து மனம் வீசும் நேரம் இது.
மூடியிருந்த அந்த வாழ்க்கை புத்தகம் நல்ல செய்திகளாலும் நற்பலன்களாலும் நிரப்பப்பட்டு இப்பொழுது உன் கண் முன்னால் ஒவ்வொரு பக்கமாக வாசிக்கப்படும். நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடக்கூடாது. அருள் உன் அருகில் எப்பொழுதும் இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. இப்பொழுது இந்த வாக்கை நீ கேட்டிருந்தால் சுப செய்தி சற்று நேரத்தில் உன் செவியை வந்து அடையும் என்பது என்னுடைய வாக்கு, சத்திய வாக்கு. எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்று காத்திருந்தாய். இப்பொழுது அது நீ எதிர்பார்த்ததை விட அதிகமான நன்மையோடு உன்னை வந்து சேரும் பொழுது அத்தனை பூரிப்போடு எனக்கு நன்றியும் சொல்வாய். மனதின் வலிகளை போக்கக்கூடிய அளவிற்கு நற்செய்தி அது. கண்ணீரை துடைக்கக்கூடிய அளவிற்கான நற்செய்தி உன் உள்ளத்தை பூரிப்படைய வைக்கும். நல்லது நடக்கும்.